வணக்கம். Fast seven செய்திகள். மேட்டுப்பாளையம் பவானிஆற்றைக்காத்திடவும் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை மக்களின் குடிநீரை காத்திட வலியுறுத்தியும் மேட்டுப்பாளையத்தில் இன்று முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை பகுதிகளில் ஏற்கனவே கடுமையான குடிநீர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. ஆற்றின் கரையோரம் இந்த பகுதிகள் அமைந்த போதும் கூட பல இடங்களில் பல நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீர் வருகிறது. இந்த நிலையில் திருப்பூர் நாலாவது குடிநீர் திட்டம் என்ற பெயரில் ஆளுயர குழாய்கள் மூலம் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றின் துவக்க பகுதியில் இருந்தே தண்ணீர் எடுக்க ஏற்பாடுகள் நடந்து வருகின்றனர். இதே போன்று கோவைக்கும் ஒரு புதிய குடிநீர் திட்டம் தொடங்க உள்ளது. இவ்வளவு பெரிய குழாய்களில் தண்ணீர் எடுக்கப்பட்டால் பவானி ஆற்றில் பல சமயங்களில் நீர்வரத்து முற்றிலுமாக தடைபட்டு போய்விடும். எனவே ஏற்கனவே உள்ள ஊரின் குடிநீர் திட்டங்கள் பாதிக்கப்படும். மேலும் விவசாயிகளும் பாதிக்கப்படுவர். நிலத்தடி நீர்மட்டமும் குறைந்துவிடும். அது மட்டுமின்றி திருப்பூர், கோவை புதிய திட்டங்களுக்கும் போதிய நீரின்றி முழுமையான பலனை தராது. எனவே எதிர்காலத்தில் அனைத்து மக்களுக்கும் ஏற்படும் குடிநீர் பிரச்சனையை தவிர்க்க இனிமேல் செயல்படுத்த உள்ள திருப்பூர், கோவை மற்றும் புதிய குடிநீர் திட்டங்களை பவானிசாகர் நீர்த்தேக்க பகுதியில் செயல்படுத்த மேட்டுப்பாளையத்தில் உள்ள அனைத்து கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் கூட்டத்தில் அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி காலை ஆறு மணி முதல் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் முழு கடையடைப்பு நடந்தது. இதனை அடுத்து மேலும் காலை ஒன்பது மணிக்கு பேருந்து நிலையத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு செய்திகளுக்காக கே தமிழகம் சேட்.